ते भगवते श्रीमते शिम्यत श्रीमत्पाशुते तंकरा श्रीमत् रत्नत्रलकदाय देवी तेजूमूर्तीन महाप्रभ मंडलिडिडाय द्वाकिया श्रीज्ञानपविाय सर्वज्ञाय स्वभूवे सिद्धाय बुधाय तैलोक शंकराय सत्यज्ञानाय मंडल मंडिताय द्रभण विनाशनाय उपसर्गविनाशनाय घातीकर्मशंकराय अजराय अमराय अभवाय अतः मुक्तिमति मुक्तिमती मताजीना जगदुरो अकलंक केसरीप्टाकट्टारकभट्टाचार्यवहावामीजीना समस्त चतुस्संग श्रीयता श्रीराजशेखरनामेयस असम से पुत्र श्रीयता यशवन्तदेय तत्कुटुबवर्ग से बंधुजनवर्गस्थित अस्मा सर्वमृतुन्दा सर्वक्रोधम सर्वपापम सर्विघ्न सर्वभ सर्वराज ओम नमो अरहते भगवते श्रीमते प्रश्न शेषदोषा दिव्य तेजो मूर्ति नम श्री शांतिनाथाय जगत कराय सर्व पाप प्रणाशनाय सर्विघ्न विनाशनाय सर्वपरागशत्रोपद्र विनाशनाय सर्वक्षाणामनाशनाय रोम रम रहा असी अवस श्रीयत नाम देश

श्रेत यशवन्तनाम् देस्य तत्कुटुम्बवर्गस्य सर्वा चिन्तितकार्यं शुभाशुभं गते गतया अमोघवागेश्वरी सत्यवादिनी सत्यं दर्शय दर्शय स्वाहा மார்கழி அல்லவா மதி கொஞ்சம் நாளல்லவா மார்கழி என்றாலே இந்த பாடலும் தாங்கள் மற்றும் தங்களின் அன்பு மகனின் பிறந்த நாளும் தான் நினைவுக்கு வருகின்றது பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் என்பதை விட பிறருக்கும் சமுதாயத்திற்கும் என்ன செய்தோம் எனும் சிந்தனையோடு வாழ்வது என்பது அனைவருக்கும் இயலாத ஒன்று வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் மின்னினாலும் நிலவின் ஒளியே உலகிற்கு பிரதானமானது அதேபோன்று காலை முதல் மாலை வரை சூரியன் பவனி வருகின்ற பொழுது அதற்கு கீழ் எத்தனை தீப்பெட்டிகள் எரிந்தாலும் சூரியனின் ஒளிக்கு நிகராகாது சமணத்தில் உதித்த சூரியனே வாழ்க உன் வாழ்நாளின் வெற்றி பயணம் வளர்க்க உமது தொடர் சேவை இடர்பாடுகள் எதுவரினும் என்றும் உடனிருப்பேன் உமது சேவை சமணத்திற்கு என்றும் தேவை இந்நாள் போல் என்னாலும் பொன்னாளாய் வளமோடும் நலமோடும் மிக நீண்ட ஆயுளோடும் வாழ்க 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 வாழ்த்துக்கள் ஆயிரம் ஆயிரம் வாழ்த்தி மகிழும் தமிழ்ச்சுடர் ஆ ஜீவேந்திரதாசன் திண்டிவனம் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி பிறந்த நாள் காணும் தந்தை மகன் இருவருக்கும் வாழ்த்துக்கள் டாக்டர் ஜே ராஜசேகரன் அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் செய்த சாதனை துளிகளில் சில இரண்டு நண்பர்களுடன் இணைந்து இரண்டாயிரத்து பதினைந்தில் ஜூலை மாதத்தில் சமண இயக்கம் துவக்கம் அதே ஆண்டு இறுதியில் ராவுத்தநல்லூரில் சிற்றாலயம் அமைத்ததில் முக்கிய பங்கு அடுத்ததாக இரண்டாயிரத்து பதினாறு மே மாதம் ஒன்றாம் தேதி தமிழகத்தில் எங்கும் இல்லாத ஆயிரத்தி ஸ்ரீ நமிநாதர் பகவான் ஜினாலயம் அமைக்க பூமி பூஜை செய்தது அடுத்தது ஆரம்பித்த ஒரு வருடத்திற்குள்ளாக இரண்டாயிரத்து பதினேழு ஏப்ரல் இருபத்தி ஒன்றில் தமிழகத்தின் இருபெரும் மடாதிபதிகள் மற்றும் என்ஆர்புரம் சுவாமிகள் கலந்து கொள்ள மூன்று நாட்கள் பஞ்ச விழாவில் பொறியாளர்கள் மாநாட்டை நடத்தி அதில் முத்தாய்ப்பாக கிராமம் திரு ஏசிடி ஐயா நடத்தி வந்த தமிழ் திருமண சேவையை இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற குரலுக்கு ஏற்ப யாரிடம் கொடுத்தால் இதை சிறப்பாக செய்வார்கள் என்று மிக சரியாக முடிவெடுத்து சரியான நேரத்தில் திரு ராஜசேகரிடம் அளித்தார்கள் அடுத்ததாக இரண்டாயிரத்து பதினேழில் சிறந்த சமூக சேவைக்காக ஜெருசலேம் பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது அடுத்ததாக இரண்டாயிரத்து பதினெட்டு மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி கல்யாண மாலை டாக்டர் மோகன் அவர்கள் தலைமையில் இருநூறு எழுபத்தி நான்கு வரன்களை நேரடியாக சென்னை கொளத்தூர் ஜினாலயத்திற்கு வரவழைத்து அங்கேயே ஆன்லைன் வழியாக துவக்கம் செய்து இன்று இந்த திருமண சேவையில் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேலான திருமணங்கள் நடத்தியுள்ளது அடுத்ததாக கொரோனா காலத்தில் மளிகை பொருட்கள் தேவைப்படுவோருக்கு ஆன்லைன் மூலமாக விவரம் அறிந்து திருமலை மடாதிபதி அவர்கள் மூலமாக பெறப்பட்ட பொருட்களை தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் வீடு தேடி அவர்களுக்கு அளித்தது அடுத்து நகர் ஜினாலயத்தில் ஷேமம் தரும் ஷேத்ர பாலகர் பிம்பம் ஸ்தாபனை செய்து எழுபத்தி ஐந்து அஷ்டமி பூஜைக்கும் மேலாக மிக குறுகிய நாட்களில் சிராவக சிராவகியர் வந்து தரிசனம் செய்து தங்கள் வேண்டுதல் நிறைவடைந்து முழு திருப்தி அடைவதை உணர முடிகிறது அடுத்ததாக ஜினாலயத்தில் யக்ஷன் எக்ஷி பிம்பங்கள் மற்றும் ஸ்ரீ ஜினவாணி அம்மன் ஸ்ரீ ஜோலாமாலினி அம்மன் ஸ்ரீ தரணேந்திரன் ஸ்ரீ பத்மாவதி அம்மன் ஸ்தாபனம் நடைபெற்றது இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று அணுதினமும் அன்னதான திட்டத்தை தொடங்கி திறம்பட நடத்துவதுடன் பல சேவைகள் ஜினாலயத்தில் நம் சமயம் சார்ந்த அனைத்து விழாக்கள் நடைபெற்று வருவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பரில் தமிழ் சமண பேரவை ஃபவுண்டேஷனின் பொது செயலாளராக நியமனம் தற்போது மறைமலை நகர் ஜினாலய முழு விரிவாக்க திட்டத்தின் கீழ் முகப்பு மண்டபம் மற்றும் மானஸ்தம்பம் நிறுவும் வேலைகள் துவங்கப்பட்டுள்ளது அவர்களின் அனைத்து சேவைகளும் தொடர நாமும் துணை நிற்போம் வாழ்த்தி மகிழும் என்றும் அன்புடன் சிங்கை சி ராஜசேகரன் செயலாளர் பகவான் ஸ்ரீ நமினாதா ஃபவுண்டேஷன் நகர் दत्तमदनानि संप्रदिदिसं नमो रक्षणै भजत्प्रमनहात्पलं प्रथमपालकैः भाक्तिकैके समात्समधिदासनिकि देशदिग्पालहान् जिनेन्द्रसपनन्मया विरदरच्चैर्पं मुदः ॐ स्वस्ति यजमानाचार्यप्रभृतीनां सर्वशान्तिं गुरुगुरु स्वाहा ॐ स्वस्ति श्रीमत्त्राय राजगुरुः मण्डलाचार्य மகாவாதவீஸ்வரராயவாதிபிதாமச்சனவர்த்தீனடேவனபரிஹரவிக்கமாதிதம் மதகவ்சம் புஷ்கச்சவிரதாவலிவிராஜமான சகலபவியனியம் சமஸ்தீவாருணியம் பவியஜினிமீனவனசாபாச்சாரியம் ஸ்ரீமண்டி குழாபுரஜினஞ்சபினகொண்டசதூசிசனீஸ்வராணம்

యశ్వంతామదేయర్వోషపరిహారాదరందార్థన ప్రాయస్తభుజానిమద్యర్థం సమస్త శ్రవ శ్రావజనాం పుణ్యార్థంని పార్శ్వీర్థంకరస్వామీనా జయా జయ

तमोरे हाना विवाल हाना केरे सामान्य दबोर राता देव सिद्धांत से बोले कि शांति करो तो शांति भगवान की निंदा करो तो शांति भगवान की निंदा उधर के संदर्भ में तो कुछ पहले को तो को बलात करे तब मंगल दान का बाग बोले जन कहे जन नाथ मंगल जुड़े ओम रिश्ते गुणार्थ तंत्रा स्वामी इधर गया ध्यान पूज्य मल्ली वर्धमान वर्धमन पुष्प मणिसुरज नेद पार्शुनाथ निधन मंदेना नवग्रह चांद गंदोधक तारावर्षण ओम नमो अर्घ दे भगवते श्रीमद वृशीनाम केशवल दिव्य जमूर्ति नम काम श्री शांतिनादाय शांति्यं सर्वप्रणासनाख्यम सर्वृत्नाशनाह्यं सर्वरोगपुरशु विनाशनापबुदिमुनाशनाख्यम सर्वपरक शूद्रमणसनाख्यम सर्वशाम विनाशनाख्यम ஓம் ரம் விரீம் ரமஹாசியாவச மம சுவேசஸ் குருகுங் துஷீன் குருகுருங் குீன் குருகுருங் பட் ஸ்வாம் யஷ்வந்த நாஜேகரன் ஜனதத்தேராஜுமீ குடும்பவகுமீ வனும்பவனப்பால் சுயம்புடும்பவ் மற்றும் வரமலைநகர் தமிழ்நாடு சமஸ்திராவகஸ்வாவீதா கோமிஜகம் பிரதிபாந்திரசாமியம் देस्या रास्य पूरा बोरा रा कर शांतिम भगवान जी नेत्र करद शांतिम भगवान जी नेत्र करद शांतिम भगवान जी नेत्री पुन तमंगल அனைவருக்கும் சமிக் தரிசனம் மறைமலர் நகர் டாக்டர் ராஜசேகரனும் அவர் மகன் யஸ்வந்த் ஆகிய இருவரும் ஒரே நாளில் பிறந்த நாள் கொண்டாடுவது சிறப்பு அவர்களை வாழ்த்தி பாடுகிறேன் ஒரு தொகுப்பு படுக்குமல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்ச மால மறைமல நகர்தனில் வாழும் டாக்டர் ராஜசேகரின் பாசமான பிள்ள எனும் மகனாம் அருமை பல சொல்ல மகன் பிறந்த நாளில் அப்பா அம்மா மகனை அழைத்து கொண்டு ஆலயத்திற்கு செல்ல ஸ்ரீநமீநாதர் அருள் இவருக்கு அள்ளி அள்ளி கொடுக்க ஜுவாலினியும் பத்மாவதியும் செல்வனு கருள் கொடுக்க வாழ்க வாழ்க என வாழ்த்தும் சேகருடைய சொந்தம் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துகின்ற சுற்றம் பாசத்தோடு வாழ்த்துகின்ற பாட்டி தத்தா நெஞ்சம் மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்ச மாலை மறைமலர் நகர்தனில் வாழும் டாக்டர் ராஜசேகரின் பாசமான பிள்ளை யஸ்வந்தெனும் பிள்ளை பிறந்த நாட்கள் யாகுமே அப்பா அம்மா படத்து வரும் பாசமே செல்வன் சிறப்பை சொல்ல சொல்ல திகட்டுமே சமண சேவைக்கு உதவி செய்யும் மகள் அற்புதமே ஆலயத்திற்கு அருமையான பூஜை செய்யும் பெற்றோர் அவரவர்க்கு திருமணம் செய்யும் பொது நலத்தை கற்றோர் சமணத்தையே ஆதரிக்கும் அருமையான பொருத்தம் அதை ஆதரித்தால் அனைவரின் வாழ்க்கை தானே சிறக்கும் அடுக்குமல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்ச மாலை மறைமல நகர்தனில் வாழும் டாக்டர் ராஜசேகரின் பாசமான பிள்ள யஸ்வந்தெனும் மகனாம் அருமை பல சொல்ல மகன் பிறந்த நாளில் அப்பா அம்மா மகனை அழைத்து கொண்டு ஆலயத்திற்கு செல்ல ஸ்ரீநமீநாதர் அருள் இவருக்கு அள்ளி அள்ளி கொடுக்க ஜுவாலினியும் பத்மாவதியும் செல்வனுக்கு கருள் கொடுக்க வாழ்க வாழ்க என வாழ்த்தும் சேகருடைய சொந்தம் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துகின்ற சுற்றம் பாசத்தோடு வாழ்த்துகின்ற பாட்டி தத்தா நெஞ்சம் காஞ்சிபுரம் அப்பாண்டராய் மறைமலை நகரில் வாழும் திருவாளர் ராஜசேகரனாரின் பிறந்த நாளை முன்னிட்டு யானை எழுதி யானை பாடிய பாடல் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நாளாம் நாளாம் திருநாளாம் ராஜசேகரனாரின் பிறந்தநாளாம் பிறந்த நாளாம் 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 திருநாளாம் ராஜசேகரனாரின் பிறந்த நாளாம் மறைமலை நகரில் வாழ்பவராம் அன்பும் மரணும் கொண்டவராம் அவர் நபிநாதரின் துணை பெற்றவராம் நபிநாதரில் துணை பெற்றவராம் பக்தர் மனதில் குடியமர்ந்தவராம் குணத்தில் சிறந்த குணவானாம் குணத்தில் சிறந்த குணவானாம் ஆலய பணிகளில் சிறந்த சமண அவர்தானாம் அவர்தானாம் ஆலய பணிகள் சிறந்த சமணச்சம் வல்லவர்தானாம் நாளாம் நாளாம் திருநாளாம் ராஜசேகரனாரின் பிறந்த பிறந்தநாளாம் எங்கும் எதிலும் வல்லவராம் வஞ்சம் இல்லா எண்ணம் கொண்டவரா எங்கும் வல்லவராம் வஞ்சம் இல்ல எண்ணம் கொண்டவராம் அறிவும் மாற்றலும் உள்ளவராம் அகிம்சை வழியில் நடப்பவராம் பசிப்பிழி போக்கும் பாசம் கொண்டவராம் சமணர்க்கு கிடைத்திட்ட பொக்கிசமா சமணர்க்கு கிடைத்திட்ட பொக்கிசமாம் அவரது வாழ்வில் செல்வம் பெருகி சீரும் சிறப்புமாய் ஆண்டுகள் நூறு வாழ்ந்திடவே இறைவனை வேண்டி பாடுவோமே சீரும் சிறப்புமாய் ஆண்டுகள் நூறு வாழ்ந்திடவே இறைவனை வேண்டி பாடுவோமே நினைத்தவை எல்லாம் நிறைவேறிடுமே நமிநாதரின் அருளும் உடன் இருந்திடுமே நினைத்தவை எல்லாம் நிறைவேறிடுமே நமிநாதரின் அருளும் உடன் இருந்திடுமே அவரது குலம் வாழ வேண்டும் குடும்பம் வாழ்ந்திட வேண்டும் பல நூறாண்டுகள் வாழ்ந்திட நமிநாதரை வேண்டுகிறேன் பல நூறாண்டுகள் வாழ்ந்திட நமிநாதரை வேண்டுகிறேன் வேண்டுகிறேன் நாளாம் நாளாம் திருநாளாம் ராஜசேகரனாரின் பிறந்த நாளாம் மறைமலை நகரில் வாழ்பவராம் மறைமலை நகரில் வாழ்பவராம் நாளாம் நாளாம் திருநாளாம் ராஜசேகரனாரின் பிறந்தநாளாம் ஜெய் ஜிதேந்திரா